நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம திருச்சி தோகைமலை ரோட்டில் காவல்காரன்பட்டியில் மிக குறைந்த விலையில் அனைத்து வசதிகளுடன் கூடிய DTCP RERA அப்ரூவலோடு ஊருக்கு நடுவே அமைந்துள்ள வீட்டு மனை பிரிவு உள்ளது. மேலும் தெரிஞ்சிக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்க. அப்படியே நம்ம காணி நிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு உள்ள இடம், வீடு, தோட்டம் இருந்தால் நம்ம காணி நிலம் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம மனைப்பிரிவின் பெயர் தமிழன் நகர். இந்த மனைப்பிரிவு திருச்சி தோகைமலை போகிற ரோட்டில் காவல்காரன்பட்டி என்ற ஊரின் நடுவே அமைந்துள்ளது. திருச்சியிலிருந்து தமிழன் நகருக்கு போக இரண்டு வழிகளில் போகலாம். நாம் இப்போ போகிற வழி திருச்சியிலிருந்து திண்டுக்கல் பைபாஸில் கருமண்டபத்திலிருந்து வீடியோ எடுத்திருக்கேன். கருமண்டபத்திலிருந்து பிராட்டியூர், இங்குதான் திருச்சியோட RTO office இருக்கு. அடுத்து கேர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், மேலும் வண்ணாங்கோயில் வழியாக திருச்சி வேளாண்மை கல்லூரி மற்றும் KMS medical college போன்ற காலேஜுகளும், அடுத்து பூலாங்குளத்துப்பட்டி என்ற ஊரும், இதற்கு அடுத்து JJ பொறியியல் காலேஜ், இங்கிருந்து சிறிது தூரத்தில் இடது பக்கம் இந்தியன் ஆயில் கார்பரேஷன், வலது பக்கம் ரோடு போகும், அதில் போனா வடச்சேரி கிராமம் வரும். அடுத்து நம்ம தமிழன் நகர் இருக்கிற காவல்காரன்பட்டி வந்துவிடும். தமிழன் நகருக்கு இன்னொரு வழியாக செல்லலாம். புத்தூர் நாள் ரோட்டிலிருந்து சோமரசன்பேட்டை, அல்லித்துறை, பள்ளக்காடு, தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் வழியாக காவல்காரன்பட்டிக்கு சென்றுவிட முடியும். தமிழன் நகர் மனைப்பிரிவில் மொத்தம் 32 மனைகள் உள்ளன. 800 சதுர அடி முதல் 2700 சதுர அடி வரை மனைகள் உள்ளன. மனைக்குள் உள்ள அனைத்து ரோடுகளும் 30 அடி ரோடுகளாக உள்ளன. DTCP RERA approval உள்ள மனைகள். மனையை சுற்றிலும் ஒரு பக்கம் காம்பவுண்டு மற்றும் வேலி அமைக்கப்பட்டுள்ளது. 24 மணி நேரமும் போக்குவரத்து வசதி நிறைந்த பகுதி. மின்சார வசதி. மனைப்பிரிவு அருகே பள்ளி, கல்லூரிகள் உள்ளது. மனையின் அருகில் வாரச்சந்தை அமைந்துள்ளது. தமிழன் நகர் மனைப்பிரிவிலிருந்து பஞ்சப்பூரிலிருந்து ஜீயபுரத்தை இணைக்கும் பைபாஸ் 5 நிமிட தூரத்தில் வர இருப்பதால் மனையின் மதிப்பு மிகவும் உயரும். இவ்வளவு வசதிகள் நிறைந்த நம்முடைய தமிழன் நகரில் ஒரு சதுர அடியின் விலை 405 ரூபாய். உடனே வீடு கட்டி குடியேறவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். உடனே வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் செய்து புக் பண்ணிக்கங்க. வீடியோவிற்கு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேருக்கு தேவைப்படும், ஷேர் பண்ணுங்க. நன்றி.